டேய் சிவா, என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா அப்படி கேக்குற? அப்புறம் என்னடா, நானும் கார்ல ஏறினதுலேருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டே வர்ற. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. டேய் சும்மா பொய் சொல்லாதடா, என்னன்னு சொல்லு. இல்லடா, சோனியோட பேசுனதை நினைச்சேன் சிரிச்சுக்கிட்டு வந்தேன்டா. என்னடா இப்ப உனக்கு? ஐயோ கடவுளே, இவன் லவ் பண்றதும் போதும் நமக்கு பைத்தியம் முடிச்சிரும் போல இருக்கு. ஏன் மச்சான் அப்படி பேசுற? அப்புறம் என்னடா, உனக்கு சுத்தமா பயமே இல்லாம போயிடுச்சு. சோனி வீட்டுல போய் இருந்துகிட்டு சோனியோட அவள் நேரம் பேசிக்கிட்டு இருக்க. டேய் நான் என்னடா பண்றது, இன்னைக்குன்னு பார்த்துதான் அவன் நல்லா பேசுறான் என்னோட. அதுக்குன்னு அவ வீட்டுல போய் இருந்துகிட்டே அவளோட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பியா நீ? ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற ரொமான்ஸ்லாம்? டேய் நீ பேசுனதை பார்த்தா எனக்கு அப்படித்தான்டா தெரிஞ்சிச்சு. டேய் மச்சான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, அவ எப்பவும் போலதான் பேசினா. என்ன நான் உங்களை லவ் பண்றேன், நீங்களும் என்ன லவ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு இருந்தா. எப்படியோ நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். அதுக்கு காரணம் நீயும் சௌமியும் தான் மச்சான். ரொம்ப thanks மச்சான். டேய் லூசாடா நீ, இதுக்கு போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அவ லவ் பண்றது உனக்கு தெரியாது, அதை நாங்க சொன்னோம் அவ்வளவுதான். இதுல எதுக்குடா thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? இல்ல பிரதீப், நீ மட்டும் கால் பண்ணாம இருந்தா இந்நேரம் நான் பெங்களூர் போயிருப்பேன். டேய் நீ பெங்களூர்னு சொன்னாக்கல தான்டா எனக்கு ஞாபகமே வருது. அம்மா பாட்ட கால் பண்ணி சொல்லிட்டியா நீ வரலன்னு? ஐயோ சுத்தமா மறந்துட்டேன் பிரதீப். சோனிக்கு பர்த்டே நாக்கில நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை பத்தியா. சரி சரி, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீ வரலன்னு சொல்லிடு. ம் சரிடா. என்னடா ஃபோன் அட்டன் பண்ணலையா? இல்ல பிரதீப், கால் போகல. சரி சரி விடு, அதான் வீட்டு பக்கத்துல வந்துட்டோம்ல, வீட்டுக்கு போய் கால் பண்ணிக்கலாம். ம் ஓகேடா. என்ன மச்சான் ஒரே குஷியா இருக்க போல? டேய் ஏன்டா? இல்ல மச்சான், நல்ல நாள்லயே சோனி சோனின்னு கிடப்ப, இப்ப சோனி வேற ஓகே சொல்லிட்டா, விட்டா அவ வீட்லயே போய் குடியிருப்ப, அதான் கேக்குறேன். நானும் அதான் மச்சான் யோசிச்சுட்டு இருக்கேன், சோனி கூடவே போயிட்டு இருந்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா நீ அதே ஞாபகமா இருப்ப போல இருக்கு. ஐயோ அப்படிலாம் இல்ல மச்சான், ஆனாலும் இன்னைக்கு சோனி அங்க விட்டுட்டு வர எனக்கு மனசே இல்ல. ஆமாண்டா, கூட்டிட்டு வந்து அம்மாட்டையும் அப்பாட்டையும் இதான் உங்க மருமகன்னு அறிமுகப்படுத்து. ஏய் நல்ல வேலைடா ஞாபகப்படுத்தின, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கால் பண்ணணும்ல. பாத்தியா நானும் மறந்துட்டேன், கால் பண்ணு. சிவா தம்பி. ஹாய் முருகண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க? என் ஃப்ரெண்டு இருக்கும்போது எனக்கு என்னென்ன கவலை, நல்லா இருக்கேன். என்னண்ணா ஏதோ சொல்ல வந்தீங்க? ஏன் தம்பி நீங்க ஊருக்கு போகலையா? எங்க போயிட்டு வரீங்க? இல்லண்ணா ஊருக்கு போகல, ஃப்ரெண்டோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன். தம்பி நீங்க போனதுக்கு அப்புறம் அம்மாவும் அப்பாவும் ஃபோன் பண்ணாங்க. என்னண்ணா கேட்டாங்க? நான் கால் பண்ணேனா ரீச் ஆகவே இல்லை. உங்களை தான் தம்பி கேட்டாங்க, ஏன் இன்னும் கிளம்பலையான்னு கேட்டாங்க. நீங்க வெளியில போயிருக்கதா சொன்னேன். ஓ அப்படியா, சரி சரி. இப்போ என்ன போயிட்டு இருக்காங்களா? ஐயோ தம்பி அவங்க போகவே இல்லை, திரும்பி வந்துட்டாங்க.
என்னண்ணா சொல்றீங்க, திரும்ப வந்துட்டாங்களா? ஆமா தம்பி, இப்பதான் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்துட்டாங்க. ஐயா மேல ரூம்ல இருக்காரு, அம்மா கெஸ்ட் ரூம்ல உட்காந்துருக்காங்க. ஓ சரி சரி. அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? ம் சொல்லுங்க தம்பி. எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு இன்ச் டீ போட்டு கொண்டு வரீங்களா? ம் சரி தம்பி. பிரதீப் தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்? இல்லைண்ணா, எனக்கு டீலாம் வேண்டாம். டேய் ஏன்டா? டேய் இந்த வெயிலுக்கு எவனாவது டீ குடிப்பானா? டேய் எனக்கு தலையை வலிக்குதுடா, நான் டீ தான்டா குடிப்பேன். தம்பி அப்போ உங்களுக்கு நான் ஜூஸ் கொண்டு வரவா? ம் சரிண்ணா. சரி ஒரு பத்து நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன். அண்ணா நான் அம்மாட்ட போய் பேசிட்டு இருக்கேன், நீங்க அங்கே கொண்டு வந்துருங்க. ம் சரி தம்பி, நீங்க போங்க, நான் கொண்டு வரேன். என்னடா அம்மாவும் அப்பாவும் திரும்பி வந்துட்டதா சொல்றாரு முருகன்னு? ஏய் எனக்கு என்னடா தெரியும், நானும் உன் கூட தானடா வர்றேன். ஆனா மீட்டிங்லாம் இருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்பா. இருந்தாப்புல இருந்துட்டு திரும்பி வந்திருக்காங்கன்னா தெரியலையே. சரி வா, நம்மளே பேசிக்கிட்டு இருக்காம போய் அம்மாட்ட என்னன்னு கேட்கலாம். ஆமா ஆமா, உன்னையும் அம்மா பார்க்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க, வா போய் பார்க்கலாம். என்னது என்னைய பார்க்கணும்னு சொன்னாங்களா? ஆமாண்டா, ஏதோ உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல. வேற என்ன, உன்னை பத்தியா தான் இருக்கும். டேய் எனக்கு என்னடா தெரியும், வாடா போய் பேசலாம். சரி சரி வா.
இந்த பையனுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. முன்னாடியெல்லாம் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா அம்மா அம்மான்னு காலை காலை சுற்றி சுற்றி வருவான். ஆனால் இப்போ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான். பையனை மட்டும் தனியாக விட்டுட்டு இருந்தது என்னோட தப்பு தான். பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணை நினைச்சேனே தவிர இவனை நினைக்கவே இல்லை. இவருக்கு பொண்ணை தான் பிடிக்குது, பையனை ஏனோ பிடிக்கவே மாட்டுது. அதுக்கேற்ற மாதிரி இவனும் பண்ணுறான். என்ன தான் பண்ணுவேன் நானும்.
என்ன சிவா, அம்மா மட்டும் தனியா உட்காந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அவங்க என்னை பத்தி தாண்டா யோசிச்சுட்டு இருப்பாங்க. நான் சோனி என்னோட பேசலன்னு அவங்களோடையும் சரியா பேசவே இல்லையா, அதை தான் யோசிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேய் ஏன்டா நீயும் இப்படி பண்ற? டேய் நான் வேணும்னு அப்படி பண்ணலடா, என் மைண்ட் செட் அப்படி இருந்துச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது? அதுக்குன்னு அம்மா எப்பயாச்சும் தான் வருவாங்க, அவங்களோட ஒழுங்கா பேச மாட்டியா? இல்லடா. டேய் நீ எதுவும் பேசாத, நான் போய் அம்மாட்ட பேசிக்கிறேன். அம்மா.
அடட வா பிரதீப் வா, எப்படி இருக்க?
அட எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா நீங்க தான் ரொம்ப டல்லா இருக்கீங்க, ஏன்?
இந்த பையனுக்கு தெரிஞ்சது கூட நான் பெற்றதுக்கு தெரியலையே.
ஏம்மா என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நீ எப்படி இருக்க? ஆளே இறச்சி போயிட்ட, ஒழுங்கா சாப்பிட்றது இல்லையா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் சாப்பிட்றேன். என்னாச்சுமா, ஏன் ரிட்டர்ன் வந்துட்டீங்க?
தெரியலப்பா, நீ வரலன்னு சொன்னதும் அப்பா திரும்ப வந்துட்டாங்க.
சரிம்மா, நான் அப்பாட்ட பேசிக்கிறேன். சரி பிரதீப், நீ அம்மாட்ட பேசிக்கிட்டு இரு, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். அம்மா இப்ப சொல்லுங்க, ஏன் உங்க மூஞ்சி வாட்டமா இருக்கு?
இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா என்னோட அம்மாவை பத்தி எனக்கு தெரியும், எப்பவும் சிரிச்ச முகமா இருப்பீங்க, இன்னைக்கு அப்படி இல்லையே, ஏன்?
நான் என்ன பிரதீப் பண்ணுவேன்? சிவாவோட அப்பாவுக்கு அவங்க பொண்ணும் பொண்ணு குடும்பமும் தான் முக்கியமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது சொல்லு?
ஏம்மா என்னாச்சு?
சிவா அப்பாவுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம். அதனால அவர் பெங்களூர்லேயே இருக்காரு. அவருக்காக நான் இருக்க வேண்டியது இருக்குது. இவனை நான் தனியாக விட்டு போனதுனால இவனுக்கு எங்கள் மேலே பாசமே இல்லாமல் போயிடுச்சு பிரதீப்.
ஐயோ ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க? அவன் அப்படியெல்லாம் இல்லம்மா, உங்களை பத்தி பேசாத நாளே இல்லை.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம்மா, எப்பவுமே உங்களை பத்தி தான் பேசிட்டு இருப்பான்.
நாங்கள் இல்லாதப்போ எங்களை பற்றி பேசுகிறவன் ஏன்பா நாங்கள் வரும்போது எங்கள்கிட்ட பேசவே மாட்டான்?
அம்மா நீங்க வரும்போது உங்கள்கிட்ட பேசலன்னா அந்த நேரத்துல அவன் ஏதாவது டென்ஷன்ல இருந்திருப்பான், ஆஃபீஸ் ஒர்க்கு இது மாதிரி ஏதாவது டென்ஷன்ல இருந்ததுனால பேசியிருக்க மாட்டான்.
இல்லை பிரதீப், அவன் முன்ன மாதிரி ஃபோன் பண்ணுறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. அவனுக்கு அம்மா மேலே முன்ன மாதிரி பாசமே இல்லை.
அம்மா கிட்ட எப்படி நான் இதை பத்தி சொல்றது? அவன் லவ் பண்றான், அதனாலதான் உங்கள்கிட்ட ஒழுங்கா பேசலன்னு நான் எப்படி சொல்லுவேன்?
எல்லா தப்பும் என்னோடது தான். பையனை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம நான் அவரோட போய் இருக்கேன்ல, என்னை தான் சொல்லணும்.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அப்பா முடியாதவர், அவர் கூட நீங்க இருக்கிறது தானே நல்லது.
கட்டினவர் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பையனும் முக்கியம் தானேப்பா.
சரி, நீங்க எப்போ ஊருக்கு போறீங்க மறுபடியும்?
தெரியலப்பா, அவங்க அப்பா எடுக்கிற முடிவு தான்.
நீங்க திரும்ப ஊருக்கு போறதுக்குள்ளேயும் சிவா முன்னாடி மாதிரி உங்கள்கிட்ட பேசுவான், சரியா?
என்ன பிரதீப் சொல்ற, உண்மையாவா?
அட ஆமாம்மா, சிரிங்க. அட சிரிங்கன்னு சொல்றேன். இப்ப எப்படி இருக்கு மூஞ்சி? எப்பவுமே எங்க அம்மா சிரிச்சாதான் அழகு.
ஒரு சில நேரத்தில் என்னதான் மனக்கவலை இருந்தாலும் உன் கூட பேசினா எல்லாம் சரியாயிருது பிரதீப்.
ஐயோ ஏம்மா கவலைப்படுறீங்க? உங்க பையன் நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை?
ஆமாம், என்னோட இன்னொரு பையன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? என்னங்க வந்தது தான் வந்துட்டீங்க, இருந்து ஒரு வழியாக திருவிழாவே முடிச்சுட்டு போங்களேன்.
அட அதைத்தான் நானி நானும் நினைச்சேன். அங்கேயும் இன்னும் மழை நின்ன பாடு இல்லை. அவர் வழியா இருந்து திருவிழாவே முடிச்சிட்டு போலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரிங்க சரிங்க, இந்த திருவிழாவுக்காவது நீங்கள் என் கூட இருப்பீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
நானும் என்ன ராணி பண்றது, ஒவ்வொரு தடவையும் வரணும்னு தான் நினைப்பேன். வேலை இருக்கிறதுனால தான் வர முடியாம போகுது. சரி ஒரு வழியா வந்துட்டோம், இந்த தடவை இருந்துட்டு போலான்னு தான் இருக்கிறேன்.
ம் சரிங்க.
சரி, எங்க செல்வி பிள்ளைகளுக்கு யாரையுமே காணோம்?
செல்வி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, பிள்ளைகள்லாம் ரூம்ல ஆடிக்கிட்டு இருந்துச்சுங்க.
இந்தா செல்வியே வந்துருச்சு.
என்ன செல்வி, உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டியா? ம் பேசிட்டேங்க, வந்துகிட்டு இருக்கா அவன் கூப்பிட்டு போறதுக்கு.
என்ன செல்வி சொல்ற, இப்ப கிளம்பி வந்துகிட்டு இருக்கானா நைட் நேரத்துல?
ஆமாம் மாமா, வீட்டில் போட்டது போட்டபடி கிடக்கு. இப்போ போனாதான் காலையில் பிள்ளைகளை ஸ்கூல் கிளப்ப முடியும்.
அட அதுக்கு என்ன, இங்கன இருந்து கிளம்பி போனா ஆகாதா பிள்ளைகளுக?
இல்லை மாமா, வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு, அதை போய் நான் தானே ஒதுங்க வைக்கணும்.
அதுக்கு என்ன, காலையில பிள்ளைகள இங்கேருந்தே கிளப்பி ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் எல்லாம் பண்ணிக்கலாம். இந்த நைட் நேரத்துல எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க?
ஆமாம் செல்வி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா போக வேண்டாம். உங்கள் வீட்டுக்காரங்க வரட்டும், இங்கேயே இருங்க, காலையில் போகலாம் சரியா? ம் சரிக்கா.
என்ன நான் உள்ள வரலாமா? அடடா வா கணேசு, எப்படி இருக்க? எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஆளே பார்க்க முடிய மாட்டுது. என்ன கணேசு பண்ண சொல்ற, வேலை வேலைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தா நம்மளை எப்படி பார்க்க முடியும் சொல்லு.
சரிண்ணா சரிண்ணா, நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சின்ன பொண்ணு வந்து சொன்னா, அதனாலதான் வந்து பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி வா சாப்பிடலாம்.
இல்லண்ணே வேண்டாம், கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். நீங்களாம் வரலையா?
என்னது கோயிலுக்கா? இப்ப என்ன கணேசு?
கோயில்ல கூட்டம்னா அனௌன்ஸ் பண்ணாங்களே, உங்களுக்கு கேட்கலையா?
அடடா அதை கவனிக்கலையே கணேசு.
சரி சின்ன பொண்ணு, நீ எங்கே கிளம்பிட்ட?
இல்லக்கா, இன்ன வரையும் நான் கோயில் கூட்டத்துக்கெல்லாம் போனதே கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்கலாமேன்ட்டு போறேன். நீங்களும் வாங்களே போவோம்.
இல்லை சின்ன பொண்ணு, அதெல்லாம் நமக்கு பழக்கமே இல்லை. நான்லாம் இன்ன வரையும் கூட்டத்துக்கெல்லாம் போனதே கிடையாது.
ஏன் நீ அப்படி சொல்றீங்க? அங்க ஆம்பளாளுக பொம்பளாளுக எல்லார் பக்கம் கேட்டுதான் அங்க கூட்டம் போடுறாங்க. நீங்க வாங்க போலாம்.
ஆமா ராணி, வா போயிட்டு வரலாம்.
அக்கா அக்கா வாக்கா போயிட்டு வருவோம். இன்ன வரையும் நானும் கூட்டத்துக்கெல்லாம் போனதில்லை. ஏய் நானும் தாண்டி போனதில்லை. அங்கெல்லாம் ஆம்பளாளுக மட்டும் தானடி போவாங்க. அதான் கணேசன் சொல்லுதே, ஆம்பளாளுக பொம்பளாளுக எல்லாரையும் சேர்த்து கேட்டு தான் போடுவாங்கன்னு. வாங்கக்கா போயிட்டு வருவோம் அப்படின்னு நான் சொல்றேன். ஆமாக்கா போயிட்டு வரலாங்க்கா.
ராணி அக்கா ரொம்ப யோசிக்காதீங்க, வாங்க போயிட்டு வருவோம், ஜாலியா இருக்கும்.
இவ ஒருத்தி ஆனா உனா ஜாலியா இருக்கும் ஜாலியா இருக்குன்னு.
இல்லக்கா, எனக்கும் கம்பெனிக்கு ஆள் இல்ல, வந்தீங்கன்னா ஜாலியா போயிட்டு வரலாம், அதுக்கு தான் சொல்றேன்.
சரி சரி போவோம் போவோம். சோனிக்கிட்டையும் சத்யாட்டையும் சொல்லிட்டு வரேன். செல்வி பிள்ளைகளெல்லாம் எங்க? எல்லாம் ரூம்ல தாங்க விளையாண்டுட்டு இருந்துச்சு. இந்த டெடியும் பூவும் எவ்வளோ அழகா இருக்கு. ச்சே, இன்னைக்கு பூரா பகலாவே இருந்திருக்க கூடாதா? அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அவங்களும் என்னை லவ் பண்றாங்கன்னு இப்போ கூட என்னால் நம்பவே முடியல.
கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து ஊரை சுத்தணும். பேண்டு வாசிச்சு, பேண்ட மேரேஜ், கெட்டி மேளம் எங்கும் கேட்கணும்.